சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அருகே உள்ள மடப்புரம் பத்ரகாளியம்மன் கோவிலில் தற்காலிக ஊழியராக பணியாற்றிய இளைஞர் அஜித்குமார் காவல்துறையின் விசாரணை போது உயிரிழந்த சம்பவம் தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்ச்சியையும் வேதனையும் ஏற்படுத்தியது. இந்த துயரச் சம்பவம் குறித்து அறிய இன்று தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிறுவன தலைவர் பெ.ஜான்பாண்டியன் மடப்புரம் அஜித்குமாரின் இல்லத்திற்கு சென்று குடும்பத்தினரை நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார். அதைத் தொடர்ந்து இளைஞர் அஜித்குமாரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதைத் தொடர்ந்து செய்தியாளர் சந்திப்பில் அவர் கூறியதாவது: நகை திருட்டு வழக்கில் தொடர்புடைய நிகிதாவை ஏன் இன்னும் கைது செய்யவில்லை எனவும், அவரை இயக்கியவர் யார், இதன் பின்னணியில் உள்ள மர்மங்கள் வெளிச்சத்திற்கு கொண்டு வர வேண்டும் என தெரிவித்தார். அதைத் தொடர்ந்து திமுக அரசு இந்த விவகாரத்தில் உரிய நடவடிக்கை எடுக்க தவறியுள்ளது என தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிறுவன தலைவர் பெ.ஜான்பாண்டியன் திமுக அரசை குற்றம் சாட்டியுள்ளார்.
ஏற்கனவே சாத்தான்குளத்தில் உள்ள ரெண்டு இன்னும் உள்ள வெளியில வரல தெரியுமில்ல, பெயில் கொடுக்கல, நீதிமன்றம் கண்டனம் கொடுத்துருக்கு. இப்ப இவங்களையும் வெளியில விட மாட்டாங்க. நான் சொல்ல ஏ ஒன் அக்யூஸ்டை ஏன் அரெஸ்ட் பண்ணல? அந்த பொம்பளையே அரெஸ்ட் பண்ணல தான் கேட்கிறேன். ஏ ஒன் அந்த நிகிதா தானே, அவளை அரெஸ்ட் பண்ணுங்க. அவளுக்கு ஏ ஒன் விட்டு அதிகாரி யார், அவளை அரெஸ்ட் பண்ணுங்க. யாருன்னு தெரியாம நீ மொட்டை இவனை மட்டும் அடிச்சவனை மட்டும் பண்ணிக்கல. ஏ ஒன் யாரு, தூண்டுன யாரு, தூண்டவனை தானே கேஸ் போடுறீங்க, அவனை ஏன் போடல? அவங்கள கைது பண்ணணும்னு நான் வேண்டுறேன். தமிழக மக்கள் முன்னேற்றம் வன்மையாக கண்டிக்கிறது. இது போல இழிநிலை தமிழ்நாட்டில் எங்கும் நடக்கக்கூடாது. இதை தான் நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். முதலமைச்சருக்கு துரிதமாக நடவடிக்கை எடுக்கிறது போன்று அந்த அவளையும் கைது செய்து சிறையில் அடைத்து ஏ ஒன் அக்யூஸ்டாக ஆக்க வேண்டும் என்பது தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய வேண்டுகோள், மக்களுடைய வேண்டுகோள் அதுதான். நன்றி.